வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தை, எதுக்காக ஆறு மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம், ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழுலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வய வரைக்கும் உண்டான அந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆறு மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், அஞ்சு வருஷத்துக்கு சொல்லுங்கள், பத்து வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய ஐம்பதாவது வயசில் எண்பதாவது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
அன்பார்ந்த thulam ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை இந்த ஆடி மாசத்துல இருக்காங்க. ஆடி மாசத்துல வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் அஃபிஷியலாக யார்கிட்ட பேசினாலும் மரியாதையோடு பேசுங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற விஷயத்த எல்லாரும் உங்ககிட்ட சொல்லி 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 மனசில் ஒரு தாங்கிற அகம்பாவம் ஏறி ஏறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் எகத்தாளம், கிண்டல், நையாண்டி இதெல்லாம் இருக்குது. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். குறிப்பாக இந்த thulam ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சட்டிலாக இருக்கக்கூடிய, சட்டில்னா சமநிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த thulam ராசி நண்பர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு தலகணத்தோடு ஸ்லைட்டாக தூக்கிண்டு இந்த காலரை தூக்கி விட்டுன்னு அலைவோம்ல, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்க. அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு ஆடி ஒன்றாம் தேதி முதல் பங்குனி முப்பதாம் தேதி வரை இந்த காலகட்டம்ங்கிறது வந்து உங்களுடைய குறைவுக்கு உண்டான வாய்ப்பு, அதாவது உங்களுடைய தரம் குறைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அது உங்கள் வாயில் இருக்குது. ஆனால் சுப செலவுகள் காரணமாக குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் திருமண செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் உங்களுக்கும் தாயாருக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நாலாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கார். நாலாம் இடம் அடுத்தது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து நாலாம் இடத்துக்கு இரண்டாம் இடம், அதாவது தாயாருடைய வாக்குஸ்தானம். தாயாருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். தாயாருடைய மனஸ்தாபத்தை சந்தித்தால் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி இருக்காது. இது பல பேர் தப்பு பண்ணுறாங்க. அப்பா அம்மா விட்டுட்டு நான் தனி கொடுத்தன போகிறேன், என் பொண்டாட்டி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அந்த தப்பு பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. அம்மா அப்பா இல்லாமல் நீங்கள் வர முடியாது. அம்மா அப்பாவை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு நபரின் கடமை. இது துளாராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்கும் பொருந்தும். இது கேட்குறவங்க கேட்டால் உங்களுக்கு நல்லது, கேட்க மாட்டேன்னு சொன்னால் எனக்கும் நஷ்டம் இல்லை, உங்களுக்கும் நஷ்டம் இல்லை. உங்களுக்கு பிற்காலத்தில் சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம், அதாவது குரோதி வருடத்திற்கு உண்டான தட்சிணாயன புண்ணிய காலத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பின் யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். பின் யோகம் அப்படின்னு சொன்னால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மூன்று மாதங்கள் தை, மாசி, பங்குனி, இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு அமோகமான வருமானத்தை ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த கடைசி மூணு மாதம் குருவோட பார்வை உங்களுடைய இரண்டாம் இட உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், அதாவது குடும்ப ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும், வருமானத்தை தரும், குடும்பத்துக்கு உண்டான வருமானத்தை கொடுக்கும்.
இதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், உங்களுடைய உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை வளர்ச்சி அடைவார்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவச்சொல் காரணமாக அவங்களுக்கு வேலை இழந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகத்தை வச்சு எல்லா குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் சொல்ல முடியும். ஆனால் தனிப்பட்ட ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறதுனால அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் பலன் சொல்லணும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு மாதத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதையை உயர்த்தி கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானத்து அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வரும்போது குரு பார்வையில் இருப்பார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம், நான் அக்டோபர் நவம்பர்லாம் வந்து உங்கள் விரயஸ்தானத்தில் துலா மாதம்ங்கிறது வந்து உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது சூரியன் துலா மாதத்தில் உங்கள் ராசியில் இருப்பார். இந்த காலகட்டத்திலெல்லாம் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், செலவுகளை கொடுக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன, குடும்பம், உங்கள் குடும்பம் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் நிறையா மொய் எழுத வேண்டியது இருக்குது. நிறையா ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் தொழில் பண்ணுறீங்க, அதாவது நான் வந்து export imports export import business பண்ணுறேன், இல்லை ஃபாரின்லேருந்து ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணி இங்கே விற்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய மார்ச்சில் சனி ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால பொதுவாக சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி ஆறாம் இடத்துலையோ மூணாம் இடத்துலையோ இருந்தால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ ராகு அங்கே இருக்காரு, அதே இடத்துக்கு சனியும் போக போகிறாரு. அதனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் கடன் பிரச்சனைகள் முடிவடையும், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவடையும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளே இல்லாத காலகட்டமாக அடுத்த ஒரு ஆறு மாதம் இருக்க போகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக லாபம் ஏற்பட்டாலும் உங்களுடைய காம்படிட்டர்ஸ் கிட்ட உங்களுடைய சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அவங்க புலம்பி தீர்த்துருவாங்க, நீ நல்லா பண்ணுற, என்னால் வளர முடியல, நீ பாட்டுக்கு எல்லா டார்கெட்டையும் கம்ப்ளீட் பண்ணுற, இப்படியெல்லாம் புலம்புவாங்க. ஆனால் அவர்களுடைய கண் திருஷ்டிக்கு ஆளாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இதற்கு பரிகாரம், அதாவது இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அடுத்த ஆறு மாதத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் துர்க்கை வழிபாடு பண்ணணும். குறிப்பாக காளி வழிபாடு பண்ணணும். எதுக்கு காளி காளி வழிபாடுன்னா, காளி உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் அனைத்தையும் தகர்த்தெறிவாள். அதனால் உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அன்னை காளியை வழிபட்டு வாருங்கள். காளி மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். காளியை தினமும் வழிபட்டு வருவதன் மூலமாக உங்கள் மீது சொல்லப்படுகின்ற பில்லி, ஏவல், சூனியம் போன்ற அனைத்து விஷயங்களையும் தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி, உங்கள் பேரில் கண் திருஷ்டி இருந்ததுன்னா அந்த கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஆற்றலை அந்த காளி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அனைத்து வெற்றிகளையும் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்வாள் அந்த மகா காளி.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.